SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள், ஜூன் மாதம் ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் ஒன்னாம் தேதிங்க. அதாவது ஆங்கில மாத பிறப்பு இன்று ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்கு. இன்று விடுமுறை தினம், சஷ்டி திதி இன்று முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்றது. சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரைக்கும். சூலம் வந்து மேற்கு. பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்களுடைய மனசுல வந்துடும். ஓகேங்களா? வேலைகளில் வீட்டில் பெருந்தன்மை வெளிப்படும். ஓகேங்களா? இதன் மூலமாக உங்களுடைய புகழ் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தொழிலுக்காக ஒரு வாகனம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்னதா வந்து ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்குவோம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஒரு ஸ்கூட்டி வந்து ஒன்று வாங்குவோம். இதுல வந்து இல்லை சின்ன சின்ன பொருட்களை வச்சு கொண்டு போய் நம்ம ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக ஒரு சின்ன ஒரு வாகனம் வாங்கணும், அதுக்கான ஒரு எண்ணம் வரும். இன்று இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பணவரவில் தாராளம், தாராளமாக பணவரவு வந்து இன்று உங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா சிக்கனமான நடவடிக்கை எடுப்பீங்க. அதிக செலவுகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? நீங்க வந்து சிக்கன நடவடிக்கை எடுப்பீங்க, ஆனா செலவுகள் வந்து உங்களை மீறி போயிட்டு இருக்குங்க இன்னைக்கு. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வந்து இன்று பேச்சால் திறமை வெளிப்படும். ஓகேங்களா? உங்களுடைய திறமை வந்து பேச்சின் மூலமாக வெளிப்படும். எல்ஐசி இன்சூரன்ஸ் ஏஜென்டா இன்சூரன்ஸ் ஏஜென்டா இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமான சில புரோக்கர்ஸ் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரி அதிகரிக்கும். இன்று எதிர்பாராத சிறு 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 சிக்கல்கள் இருக்குங்க, ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. கடகம், கடகராசிக்கு வந்து கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் இன்னைக்கு வரும், மனதில் உதிக்கும். நண்பருக்காக உதவிகள் எல்லாம் பண்ணுங்க. வீட்டில் ஒற்றுமை நிலவும். இதுதாங்க நமக்கு வேணும். ஓகேங்களா? இன்று விடுமுறை தினம் தான். அப்போ வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னா அதே அந்த ஒரு ஹாப்பினஸே நமக்கு போதும் இல்லைங்களா? இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், சிம்ம ராசிக்கு வந்து கடும் உழைப்புங்க. அலைச்சல் இருக்கு, வேலைகள் இருக்கு, எதிரிகளுடைய தொல்லைகளும் இன்னைக்கு இருக்கு. கடன் வந்து இன்னைக்கு வாங்குறதுக்கான ஒரு சூழல் இன்னைக்கு அமையும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, கன்னி ராசிக்கு வந்து இன்று எதிரிகளை வந்து அதாவது எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய மிக மிக சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. ஓகேங்களா? உங்களுடைய பேச்சு திறமைகள் வெளிப்படும். கடன் தீர்க்கக்கூடிய முயற்சிகளை வந்து இன்னைக்கு இன்னைக்கு இறங்குவீங்க. மனமகிழ மனமகிழக்கூடிய ஒரு லாபம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் மனமகிழக்கூடிய ஒரு லாபம். இந்த லாபத்தை தான்பா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ட்டு நீங்க நினைப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. துலாம், துலாம் ராசிக்கு வந்து பரம்பரை சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பணவரவு இருக்குது. அதே நேரத்துல வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. வேலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். நம்பிக்கை வந்து இன்னைக்கு வெளிப்படுங்க. சரிங்களா? உங்களுடைய வேலைகள்ல உங்களுடைய பேச்சுல வந்து நம்பிக்கை வெளிப்படும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வந்து இன்று பணவரவு தாராளமாக உங்களை தேடி வரும். முயற்சிகள் பண்ணுவீங்க, சில தொழில் சார்ந்த முயற்சிகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் வந்து உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஒரு இடமாற்றம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு இன்று திடீர் பயணம் இருக்கின்றது. காரியங்களில் அதாவது வேலைகள் வந்து ஒரு திருப்பம் ஏற்படும். நம்ம நம்ம வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணி ஒரு வேலை ஒன்று பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இந்த அளவுக்கு லாபம் வரும், இது பண்ணணும்னா இது மாரி மாறும் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதுல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு திருப்பம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? எதிர்பாராத வருமானமும் இன்னைக்கு இருக்கு. சிறு சிறு சங்கடங்களும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது. முக்கியமா பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சந்திராசம் இருக்கிறதுனால பூராட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இன்று வேலைகளில் ஆர்வம், நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இழந்த பொருட்களை, இழந்த விஷயத்தை வந்து மீட்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க. ஓகேங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்பராசிக்கு வந்து கடன் வாங்குவதற்காக ஒரு பயணம். நான் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருப்போம், ஓகேங்களா? இல்ல நம்மளுடைய உறவினர்கிட்ட கேட்டிருப்போம். அவங்க வந்து வாங்க வந்து வாங்கிட்டு போலாம் வாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்காக ஒரு பயணம் இன்று இருக்கின்றது. வேலைகள் வந்து ரொம்ப ஆர்வமா எல்லாம் பார்ப்பீங்க. விருந்து இருக்கின்றது. தொழில் வந்து முதலீடுகளும் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. சரிங்களா? இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மீனம் மீன ராசிக்கு வந்து இன்று பொழுதுபோக்கும் நிகழ்வுகள் தாங்க இன்னைக்கு ஃபுல்லா. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறை தினத்தை ரொம்ப ஜாலியா கொண்டாடக்கூடிய ராசி எதுன்னா வந்து இன்று மீன ராசி மட்டும்தான். ஓகேங்களா? மனதுக்கு பிரிய பிடித்தமான காரியம். அதே நேரத்தில் வந்து லா தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? மனதுக்கு பிடித்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.